எல்லோருக்கும் பிடித்த உணவு ஷவர்மா. அதை ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்திடலாம். வாங்க பார்ப்போம் எப்படி செய்கிறன்று. ரொம்ப சுவையான ஒரு உணவு தான் இது. மூன்று கப் கோதுமை மா, உப்பு ஒரு டீஸ்பூன், எண்ணெய் ஒரு டீஸ்பூன் மிக்ஸ் செய்துக்கோங்க. சுகர் ஒரு டீஸ்பூன் மிக்ஸ் செய்துக்கோங்க. பின் நீர் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் செய்துக்கோங்க. பின் எண்ணெயை மேலால் பூசி பத்து நிமிடங்கள் மூடி வையுங்கள். பின் மாவு போட்டு இந்த மாதிரி உருட்டி ரொட்டி செய்துக்கோங்க. கோழி இறைச்சியை சின்ன துண்டுகளாக வெட்டிக்கோங்க. கருவப்பட்டை தூள் கால் டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, எலுமிச்சை சாறு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்ஸ் செய்துக்கோங்க. கருவப்பட்டை தூள், மிளகு தூளை தவிர வேறு எதுவும் சேர்த்த வேண்டாம். பின் எண்ணெயில் போட்டு அதை பொரித்தெடுத்து கொள்ளுங்கள். கொஞ்சம் எண்ணெயில் போட்டு பொரித்தால் போதும். இந்த மாதிரி ப்ரௌன் நிறத்துக்கு பொரித்தெடுத்துக்கோங்க. பின்னர் கிழங்கை துண்டுகளாக வெட்டி தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிடம் வைத்துவிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி ப்ரௌன் கலருக்கு பொரித்துக்கோங்க. சலாது இலையை சிறிதாக வெட்டி ஏற்கனவே நான் செய்து வைத்த மயோனீஸை தான் சேர்த்துக்கொள்கிறேன். அதனுடன் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கொள்ளுங்கள் மயோனீஸ். பின் பொரித்த கிழங்கையும் பொரித்த கோழியையும் நல்லா மிக்ஸ் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ரொட்டியில் முதலாவதாக சலாது இலையை போட்டுவிட்டு கிழங்கு கோழி இறைச்சி மிக்ஸையும் சேர்த்து கொள்ளுங்கள். மேலால் தக்காளி சேர்த்து கொள்ளுங்கள். வெள்ளரியும் சேர்த்து கொள்ளலாம். பின் சோஸ், தக்காளி சோஸ் சேர்த்து விட்டு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. ஒயில் பேப்பரை துண்டுகளாக வெட்டி வைத்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி வைத்து அதையும் சுற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சிக்கன் ஷவர்மா செய்து சாப்பிட விரும்புபவர்கள் இது மாதிரி கட்டாயம் செய்து பாருங்கள். ரொம்ப சுவையாக இருந்தது. Thank you.